அன்பான ஒரு கிராமத்தில் ஒரு முதியவர் இருந்தார். அவர் பெயர் தாத்தா. அவருடைய ஒரே பேரன் கண்ணன் மிகவும் சுறுசுறுப்பான பையன்.
ஒரு நாள் கண்ணன் அவரிடம் ஒரு கேள்வியைக் கேட்டான். தாத்தா, உனக்கு எப்படியெல்லாம் நல்லது மட்டுமே தெரிகிறது என்று கண்ணன் கேட்டான்.
தாத்தா புன்னகைத்தார். கண்ணா, என் கண்களுக்கு நல்லதை பார்ப்பதற்கு கற்றுக் கொடுத்தேன். கண்ணனுக்கு புரியவில்லை. அதற்கு என்ன அர்த்தம் தாத்தா என்று கேட்டான்.
சரி, இன்று நீ என் கண்களாக இரு. நீ பார்ப்பதை என்னிடம் சொல் என்றார் தாத்தா. அவர்கள் கிராம வீதிகள் வழியே நடக்க ஆரம்பித்தனர். முதல் பார்வையில் ஒரு அழுக்கு மூட்டை தெருவில் கிடந்தது. தாத்தா, பாருங்கள், இது ஒரு பெரிய குப்பை கூலம் என்று கண்ணன் முகம் சுழித்தான்.
தாத்தா பதிலளித்தார். ஆமாம், ஆனால் நீ அதைப் பற்றி என்ன நல்ல விஷயத்தைக் காண்கிறாய்? கண்ணன் உற்று பார்த்தான். ஆனால் நீ அதைப் பற்றி என்ன நல்ல விஷயத்தைக் காண்கிறாய்? கண்ணன் உற்று பார்த்தான். அதன் மீது அமர்ந்திருந்த ஒரு பட்டாம்பூச்சியைக் கண்டான்.
ஓ தாத்தா, இதோ ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சி என்று கண்ணன் உற்சாகமாக கத்தினான். தாத்தா தலையசைத்தார். அசிங்கமான இடத்திலும் அழகு மறைந்திருக்கும் என்றார். அவர்கள் மேலும் நடக்கையில் அவர்கள் ஒரு நொண்டிக் குதிரையை பார்த்தனர். ஓ, குதிரைக்கு காயம் பட்டிருக்கிறது, அதனால் அது மெதுவாக நடக்கிறது என்றான் கண்ணன். ஆனால் அதைப் பற்றி என்ன நல்ல விஷயம் இருக்கிறது என்று தாத்தா கேட்டார். கண்ணன் கவனித்தான். குதிரை அதிக முயற்சி எடுத்து நடக்கிறது.
தாத்தா, இந்த குதிரை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவில்லை. அதன் உறுதியே சிறந்தது. சரியாகச் சொன்னாய். விடாமுயற்சி எல்லா குறைபாடுகளையும் விட அழகானது என்றார் தாத்தா.
அவர்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள். ஒரு விவசாயி தன் உடைந்த கலப்பையால் போராடு அவர்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள். ஒரு விவசாயி தன் உடைந்த கலப்பையால் போராடுவதை பார்த்தார்கள். விவசாயி மிகவும் வருத்தப்படுகிறார். அவருடைய கருவி உடைந்திருக்கிறது என்றான் கண்ணன்.
இதில் நல்லதை பார்க்க உன் கண்களை பயன்படுத்து என்று தாத்தா சவால் விடுத்தார். கண்ணன் உற்று பார்த்தான். அந்த விவசாயி உடைந்த பாகங்களை ஒன்றாக பிணைக்க முயன்றதைக் கண்டான்.
அவர் உடைந்ததை பயன்படுத்துகிறார். அவர் எதையும் வீணாக்கவில்லை. அது சிக்கனம் என்றான் கண்ணன். சரியாக சொன்னாய் கண்ணா. வீணாக்காத மனம் வளமான மனதிற்கு அடையாளமாகும் என்றார் தாத்தா. அவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். கண்ணன் இப்போது தானாகவே நல்லதை கண்டுபிடிக்க ஆரம்பித்தான். அவன் ஒரு பழைய வீட்டின் சுவரில் உள்ள சித்திரத்தை கூட பாராட்டினான்.
தாத்தா, இப்போது என் கண்களுக்கு எல்லாம் நல்லது மட்டுமே தெரிகிறது என்றான் கண்ணன். தாத்தா கூறிமே தெரிகிறது என்றான் கண்ணன். தாத்தா கூறினார், நல்லதைக் கண்ட கண்கள் ஒருபோதும் கவலைப்படாது.